A M N T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இருக்கோம். ஆனால் நாள் மாறலாம், நட்சத்திரம் மாறலாம், திதி மாறலாம், யோகங்களோட தேவைகளுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் மாறி மாறி செஞ்சு பலன்கள் குறை அணுகிறப்போ தெய்வ வழிபாடு அப்படின்ற முறையில போறோம். அப்போ அந்த தெய்வ வழிபாடு முறையில செய்யறப்போ நமக்கு பலன்கள் ஜாஸ்தியா கிடைக்குதா அப்படின்னு கேட்டா அதுவும் ஆய்வுல கம்மியாக தான் இருக்கு. நம்ம செய்யக்கூடிய செயல்களை செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில எப்போதுமே வெற்றி நிச்சயம். நம்ம என்ன செய்யாம இருந்தா போதும். அதாவது நம்ம அதை எனக்கு கிடைக்கிறதுக்காக நான் பொருள் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது எதற்கு கிடைக்குது அப்படின்னா முன்பொரு காலத்துல இது வந்து பிரதமை திதியில பிறந்தவங்க தான். அப்போ இதுல உங்களுக்கு எதனால பாதிப்பு வரும், நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பண்ணாம எல்லாரும் ஒரே நாளத்துல நீங்க செய்ய வேண்டிய சடங்குகளை செஞ்சுட்டு போங்கன்னு சொல்றாங்க. அதனுடைய பலன் தான் நமக்கு பின்ரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி. அப்போ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி அல்லது குலதெய்வத்துல செய்ய வேண்டிய தார்மீக கடமைகளை சரியாம செஞ்சதுடைய விளை